Karthigai மாதம் அப்படின்றது இருளை அகற்றி ஒளி தரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் thirukarthigai அன்று மட்டும்தான் நாம் விளக்கேற்றணுமா, இல்லை எல்லா தினங்கள்லையும் நாம் விளக்கேற்றதுனால நமக்கு என்ன நன்மைகள் உண்டாகும் அப்படின்ற தகவல்களை நாம் தெரிஞ்சுக்கலாம். thirukarthigai நாளன்னைக்கு மட்டும் இல்லைங்க, karthigai மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். தினமுமே காலையிலும் மாலையிலும் நிலைவாசலுக்கு வெளியில ரெண்டு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அகல் விளக்குகளை தரையில வைக்கக்கூடாது. கோலம் போட்டு வைத்தாலும் விளக்கை எப்போதுமே தரையில வைக்கக்கூடாது. சிறிய வாழை இலை இல்லைன்னா அரச இலை, அதுவும் கிடைக்கலன்னா ஆலமர இலை, அதுவுமே இல்லைன்னா ஒரு சின்ன தட்டில் மேலே தாங்க இந்த அகல் விளக்குகளை நாம் ஏற்றி வைக்கணும். சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வாசலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். ஆறு மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது அப்படின்றது சிறப்பான விஷயம். அதற்கப்புறமா பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து பூஜை அறையிலையுமே தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். karthigai மாதத்துல வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? karthigai மாதத்துல வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கணும்னா நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அது பிரார்த்தனை பண்ணிட்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் இது போன்ற மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்குறது நல்ல பலனை கொடுக்கும். karthigai மாதம் முழுவதுமே இப்படி விளக்கு ஏற்றக்கூடிய வழிபாட்டு முறையை கடைபிடிக்கலாம். காலையிலையும் சாயங்காலமும் இரு வேளையுமே விளக்கேற்றலாம். karthigai மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வைத்து கொண்டால் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே உடனே நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. அனைவருக்குமே பல வேண்டுதல் இருக்கும். இறைவனிடம் நீண்ட நாட்களாகவே வேண்டிக் கொண்டே இருப்பாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறுவதற்கான வரம் இன்னுமே கிடைக்காமல் தாமதிக்கப்படலாம். அப்படிப்பட்ட வேண்டுதல்களில் ஏதாவது ஒரு வேண்டுதலை குறிப்பாக எடுத்துக்கொண்டு தினமுமே பூஜை அறையில நீங்க விளக்கேற்றி இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும். எதுவுமே கேட்டால்தான் கிடைக்கும் இல்லையா? தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.